இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC group 4 2025ஆம் ஆண்டுக்கான பாலிட்டியிலிருந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் டாப் 25 தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ஒரு அரசு அதிகாரியாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பாருங்கள், 52வது அரசியலமைப்பு திருத்தம் 1985 எதை குறிக்கிறது? 52வது அரசியலமைப்பு திருத்தம் 1985ஆம் ஆண்டு எதை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ, அது ஒரு கட்சி தாவல் தடை சட்டத்தை குறிக்குது. சரியா? கட்சி தாவல் தடை சட்டம். அடுத்த கொஸ்டின், ராஜ்யசபாவில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் டேஸ் ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர். ராஜ்யசபாவில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் டேஸ் ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் பி, 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி, மொத்தம் 250. சரியா? அடுத்த கொஸ்டின், உச்ச நீதிமன்றத்தின் ஒரு நீதிபதி எத்தனை வயது வரை பதவி வகிப்பார்? உயர் நீதிமன்றத்தின் ஒரு நீதிபதி எத்தனை வயது வரை பதவி வகிப்பார்? சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் சி, 62. சரியா? உயர் நீதிமன்ற நீதிபதி வந்து 62, உச்ச நீதிமன்றம் வந்து 65 வரைக்கும். சரியா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பொறுத்துக பாருங்க. பொறுத்துக சரியா எது பொருந்திருக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்ப்போம், வரவு செலவு கூட்டத்தொடர் எதுன்னு பாருங்க. வரவு செலவு கூட்டத்தொடர் பிப்ரவரி மாதம் நடக்கும். சரியா? அடுத்து பருவகால கூட்டத்தொடர் ஜூலை மாதம் நடக்கும். அடுத்து பண மசோதா மக்களவையில் தான் நடைபெறும். குளிர்கால கூட்டத்தொடர் ஏற்கனவே தெரிஞ்சதான் உங்களுக்கு, நவம்பர். இப்போ ஒன்று தெரிஞ்சாலே ஈஸியாக தான் அட்டன் பண்ணிடலாம். சரியா? சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தா ஆன்சர் ஏ தான் சரியாக பொருந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் டி தான். 1958 தான் தமிழ்நாட்டில் முதன் முறையாக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்தாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட சட்ட திருத்தம் எது? இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட சட்ட திருத்தம் எது? எது பாருங்க. இந்திய அரசியலமைப்பில் சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் டி, 44வது சட்ட திருத்தம். சரியா? ஆன்சர் டி 44. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை எவ்வளவு?
சரியான ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஏ, மொத்தம் 6. சரியா? 6 உரிமைகள் தான் அடிப்படை உரிமைகளாக இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த கொஸ்டின், பின்வரும் இணைகளில் எது சரியானது அல்லன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பின்வரும் இணைகளில் எது சரியானது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரியானது அல்லன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ தவறான எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஆன்சர் என்ன வந்து ஆன்சர் ஏ தான். கூட்டாட்சி முறை மத்திய அரசாங்கத்தின் உரிய தன்மை. சரியா? இதுதான் தவறாக பொருந்திருக்கு. அப்போ ஆன்சர் இதுதான், தவறானதான் கேட்டிருக்காங்க, இது சரியானது அல்லன்னு. சரியா? மொத்தம் எல்லாம் கரெக்டாக பொருந்திருக்கு. எழுதப்பட்ட அரசியலமைப்பு விதிமுறைகள் நூல் வடிவில் எழுதப்பட்டவையாக இருக்கின்றன. நாடாளுமன்ற முறை அரசாங்கம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை ரைட்டு தான். சமத்துவ உரிமை அடிப்படை உரிமை, இது ரைட்டு தான். சரியா? அடுத்த கொஸ்டின், நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? இது ஈஸியான question, repeated question. Answer B தான். சரியா? பிரதம மந்திரி தான் நிதி ஆயோக்கின் தலைவர். அடுத்த கொஸ்டின், மாநிலங்களவையில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. மாநிலங்கள் அவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் டி தான். மொத்தம் 250 உறுப்பினர்கள். 250 உறுப்பினர்கள். சரியா? அடுத்த கொஸ்டின், நிதி மசோதாக்களை மாநில அவை எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்? நிதி மசோதாக்களை மாநில அவை எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி, மொத்தம் 14 நாட்கள் தான் தாமதப்படுத்தலாம். அதுக்கு மேலே தாமதப்படுத்தக்கூடாது. சரியா? அடுத்த கொஸ்டின், இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி தான். உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இணையானது தான் இந்திய தலைமை தேர்தல் அதோட அதிகாரம். சரியா? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு சமமானது. அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளை கவனத்தில் கொள்க. அடிப்படை கடமைகள் என்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா பொருந்திருக்க எதுன்னு பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியா பொருந்திருப்பது வந்து பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியாகவே எப்போதும் இருந்தது, அது தவறு. அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது, அது ரைட்டு. இது இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட தவிர்க்க முடியாத ஆணையாகும், இது தவறாதான். சரியாக பொருந்திருக்கு வந்து 2 தான். சரியா? ஆன்சர் சி, 2 மட்டும்தான் சரியாக பொருந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி நடத்துபவர் யார்? மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி நடத்துபவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி, துணை குடியரசுத் தலைவர். ஆன்சர் பி, துணை குடியரசுத் தலைவர் தான் மாநிலங்களவைக்கு தலைமை தாங்குபவர். சரியா? அடுத்த கொஸ்டின், ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எந்த விதியின்படி தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளது? ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எந்த விதியின்படி தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளது? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி, விதி 370. விதி 370. இப்போ வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீக்கிட்டாங்க. சரியா?
அடுத்த கொஸ்டின், நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை மோசமானது என்று கூறியவர் யார்? நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை மோசமானது என்று கூறியவர் யார்? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஏ தான், லாஸ்கி. ஆன்சர் ஏ லாஸ்கி தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது பாராளுமன்ற அரசாங்க முறையின் சிறப்புத்தன்மை? கீழ்கண்டவற்றில் எது பாராளுமன்ற அரசாங்க முறையின் சிறப்புத்தன்மை? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி கூட்டு பொறுப்பு. கூட்டு பொறுப்பு. அடுத்த கொஸ்டின், பாராளுமன்ற அரசாங்க முறையில் அமைச்சரவையின் உறுப்பினர்கள் யாருக்கு கூட்டு பொறுப்புடையவர்கள்? பாராளுமன்ற அரசாங்க முறையில் அமைச்சரவையின் உறுப்பினர்கள் யாருக்கு கூட்டு பொறுப்புடையவர்கள்? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான், பாராளுமன்றத்திற்கு. சரியா? ஆன்சர் சி பாராளுமன்றம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் எப்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன? இந்தியாவில் எப்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி தான், 1998ஆம் ஆண்டு தான் அறிமுகப்படுத்தினாங்க. 1998. சரியா? அடுத்த கொஸ்டின், லோக் ஆயுக்தா அமைப்பை முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வந்த மாநிலம் எது? லோக் ஆயுக்தா அமைப்பை முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வந்த மாநிலம் எது? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஆன்சர் பாருங்க ஏ தான், மகாராஷ்டிரா. ஆன்சர் ஏ மகாராஷ்டிரா தான் முதன் முதல்ல லோக் ஆயுக்தா அமைப்பை கொண்டு வந்தாங்க. அடுத்த கொஸ்டின், முகவுரையின் நோக்க தீர்மானத்தை யார் கொண்டு வந்தது? முகவுரையின் நோக்க தீர்மானத்தை யார் கொண்டு வந்தது? சரியான ஆன்சர் என்ன? Answer A Jawaharlal Nehru. Jawaharlal Nehru தான் முகவுரையின் தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், அரசு பணியாளர்களுக்கு எந்த சரத்து அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு அளிக்கிறது? அரசு பணியாளர்களுக்கு எந்த சரத்து அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு அளிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி தான். சரத்து அவங்களுக்குன்னு ஒரு சரத்து இருக்குது, 311. சரியா? சரத்து 311 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக பாருங்க. பொறுத்துக பாருங்க. பொருளாதார மறு ஆய்வுக்குழு 1983. சரியா? நான் இது பாருங்க, இது புரிஞ்சிருக்கணும். ஐகே ஜா தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து காவல் சட்ட வரைவு குழு 2005 யாருன்னு பாருங்க. 1 ஜோஷி சோப்ரா ஜி. சரியா? அடுத்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு குழு 1978 யார் கொண்டு வந்திருப்பா? அசோக் மேத்தா கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? அடுத்து மத்திய மாநில உறவு குழு எது யார் கொண்டு வந்திருப்பா? RS Sarkaria குழு. சரியா? சரியா புரிஞ்சிருக்கும் அந்த ஆன்சர் பி தான். நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கீழ்வரும் எந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் தனித்தனியாக கொண்டு வந்து பெரும்பான்மையான வாக்கு பெற முடியும்? கீழ்வரும் எந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் தனித்தனியாக கொண்டு வந்து பெரும்பான்மை வாக்கு பெற வேண்டும்? சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் பாருங்க, ஏ தான். சரியா? அரசியலமைப்பு திருத்த மசோதா. அரசியலமைப்பு திருத்த மசோதா. சரியா?